பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நான் இப்போ இந்த இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் பனிரெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ, மே மாத பலன்கள். இதில் நீங்கள் நம்ம இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது, எங்கே நகருதுங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சனி பகவான் பயிற்சி ஆகிட்டார். அதனால மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால அதே மாதிரி சுக்கிரன் உச்சமாக இருக்கார். புத பகவான் நீச்சமாக இருந்தார். ஆனால் நீச்ச பங்க ராஜ யோகத்தில் இருந்தார் சுக்கிரனோட இருந்ததுனால. அவர் ஏழாம் தேதி மேச வீட்டுக்கு வர்றார். வந்து இந்த மாதம் ஃபுல்லாக இங்கே தான் இருப்பார். கடைசியாக தான் நகர்வார். அதை நான் பலன் வரும்போது சொல்கிறேன். சூரியன் வந்து பதினைன் பதினான்காம் தேதி வரைக்கும் மேச வீட்டில் இருப்பார். அது உச்ச வீடுன்னு சொல்கிறது. அதான் சித்திரை மாதம் அவங்களுக்கு. இப்போ அவர் பதினஞ்சாம் தேதி ரிஷப வீட்டுக்கு வருவார். ரிஷப வீட்டுக்கு வந்தாலும் அவர் வீட்டுக்கு பத்தில் இருக்கிறதுனால திக்பலமாக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பதினான்காம் தேதி பயிற்சி ஆகிறார். அதான் குரு பயிற்சிங்கிறது. இவ்வளவு காலம் எங்கே இருந்தார்? ரிஷப வீட்டில் தன்னுடைய பயணத்தை செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இப்போ பதினான்காம் தேதி மிதுன வீட்டுக்கு போய் அவர் ஒரு வருஷ காலம் அங்கே தான் இருப்பார். இடையில அதிசாரம் வாங்கி கடக வீட்டுக்கு போவார். அதெல்லாம் நம்ம மாத பலன்களில் விரிவாக சொல்கிறேன். செவ்வாய் பகவான் கடக வீட்டில் பயணம் பண்ணியிருக்காரு, நீச்சமாக இருக்கார். கேது பகவான் ராகு கேது இந்த மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி. ராகு கேது பயிற்சி இந்த மாதம் பதினெட்டாம் தேதி. இது வரைக்கும் மீன வீட்டில் இருந்த ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வர்றாரு. கன்னி வீட்டில் இருந்த கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போகிறார். அதான் இந்த இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். முக்கியமாக அந்த மாதத்தில் ரெண்டு பயிற்சி. அது தெருக்கணித பிரகாரம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி தான். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, மே மாதம் ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம். உலகம் முழுவதும் இருக்கின்ற, நாடு முழு முழுவதும் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு மே தினம் அப்படின்னு சொல்றது. அப்படி கொண்டாடக்கூடிய தொழிலாளர்கள் அனைவருக்கும், அனைத்து தரப்பு மக்களுக்கும் நமது யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் நண்பன் என்ற முறையில் ஜோதிடர் டி எஸ் மோகன்ராவ் சார்பாக வணக்கம், வாழ்த்துக்கள். சரி, இந்த புலன் பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நீங்கள் எடுத்துக்கணும். உங்கள் சொந்த ஜாதக பலன் கிடையாது. ஏற்கனவே நம்ம சனி பயிற்சி வீடியோ விட்டுருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு வாழ்த்து சொல்கிறீங்க.
அதே மாதிரி குரு பயிற்சி வீடியோ விட்டுருக்கோம், வழி வந்துடுச்சு, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ராகு கேது பயிற்சி இன்னும் ரெண்டு நாளில் வந்துடும், பார்த்துட்டு வாழ்த்து சொல்லுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதகத்தை எனக்கு ஆன்லைனில் கொடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஜாதகம் பார்த்துக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். உங்களுக்கு இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் இல்லை ஜாதகம் பற்றி பார்க்கணும்னா கீழே இருக்க கமெண்ட்ஸில் போடுங்க, இல்லை ஃபோனில் கேளுங்க. இப்போது இந்த மே மாதம் பிறந்திருக்கு. இந்த மே மாதமும் இந்த குரு பயிற்சி ராகு கேது பயிற்சியும் உங்கள் அனைவருக்கும் நன்மையே நடக்கணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வேண்டிக் கொண்டே இருக்கும் நினைத்து கொண்டே இருக்கும் குமாரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய. மகரம் ஒரு நாள் சிகரம் தொடும், இது நடக்கும். ரைட். ஏன்னா கும்பராசிக்கு அதிபதியும் சனி பகவான் தான், மகர ராசிக்கு அதிபதியும் சனி பகவான் தான். ஆனால் இது சரம் ஓடிக்கிட்டே இருக்குது, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்து கொண்டே இருப்பது யாருன்னா மகரம் தான். மே மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போயிட்டார். அது சனி பயிற்சி வீடியோ நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன், ரொம்ப பேர் வாழ்த்து சொன்னீங்க. ஒரு சிலர் மகர ராசிக்காரங்க கூட உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பி பலனும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ரைட். அப்போ சனி பகவானை பற்றி கவலை இல்லை. Right, okay. ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு ராகு பகவான் வந்திருக்காரே, நல்லதா சார்னா? பொதுவாக குடும்பஸ்தானம், தனஸ்தானம், ரெண்டாம் இடம், அதில் ராகு ஒரு பாவகிரகம் வரக்கூடாது. அப்போ என்ன செய்யும்? வருமானத்தை பெருக்கி விடும். ராகுன்னா விரிவுபடுத்துகிற கிரகம், டெவலப்மெண்ட் ஆஃபீஸர். உங்கள் பேச்சு விரிவாகும், நல்ல வார்த்தைகளை பேசினா இன்னும் நல்ல வருமானம் வரும். ரெண்டாம் இடம் வருமானம், அப்போ வருமானத்தை கொடுக்கும். இதெல்லாம் சொல்கிறது ராகு. இதில் குறிப்பாக பேசி தொழில் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் லாபம். பேசினா யாரு? ஆசிரியர், ஜோசியர், வழக்கறிஞர், பூ பூ மார்க்கெட்டில் பூ ஏலம் போடுறவங்க, மீன் தெருவில் வந்து விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வருமானம் அதிகமாகும். மேடை பேச்சாளருக்கு வருமானம் அதிகமாகும். ஆனால் பேசும்போது தேவையில்லாத வார்த்தைகளை பேசிடக்கூடாது. வீட்டுக்குள்ளேயோ இல்லை கம்பெனியில் வேலை பார்க்குறோம், ஒரு கடையில் வேலை பார்க்குறோம்னா பேசி வம்பு தரக்கூடாது, அல்லது பேச்சால் ஒரு பிரச்சனையை ஒன்று பண்ணிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, ரெண்டுன்னா கண் பல்லு, அப்போ அதுக்கு ஒரு மருத்துவ செலவு வரும், அதில் எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கார்.
இந்த மாதம் கிட்டத்தட்ட அந்த மாதம் முடிகிற வரைக்கும் சுக்கிரன் உச்சம்தான். மகர ராசி இல்லை மகர லக்கணத்துக்கெல்லாம் யோகமான கிரகம் எதுன்னா சுக்கிரன் தான். அப்போ அவருக்கு உச்சமாக இருக்கார், நல்லதா நல்லது. அப்போ கையில் பணம் முழங்கும், எப்படியும் பணம் வந்துடும். சுக்கிரன்னா மனைவி, கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும். சுக்கிரன்னா சகோதரி, உங்கள் சகோதரிக்கும் உங்களுக்கும் நட்பு நல்லா இருக்கும். சுக்கிரன்னா அத்தை, உங்கள் அத்தைக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு பு புனிதமாக இருக்கும், நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அஷ்டமாதிபதி சொல்லக்கூடிய சூரியன் நாலுலேயும் அஞ்சுலேயும் இருக்காரு, இருக்கலாமா சார் அப்படின்னா இருக்கக்கூடாது. பொதுவாக சூரியன் உங்களுக்கு ஒரு சுப கிரகம் அல்ல. ஆனால் நாலாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது, நாலாம் இடம்னா வீடு, அஞ்சாம் இடம்னா பிள்ளைங்க. வீட்டுக்கோ குழந்தைங்களுக்கோ ஒரு சுப செலவு, சுப விரைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் கவனம் நல்லது தான். குரு ஆறில் இருக்காரு சார், ஆறுக்கு போயிட்டாருன்னா ஆமாம் போயிட்டாரு, போகக்கூடாது தான். ஆனால் ஒரு வகைக்கு குரு ஆறாம் இடத்துக்கு போகிறது நல்லது மகரத்துக்கு. ஏன்னா மகர ராசி மகர லக்னத்துக்கு குரு நல்லவர் இல்லை. அப்போ அவர் எங்கே பார்க்குறாரு? டைரக்டாக உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. குரு பார்க்க கோடி புண்ணியம், நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். அப்போ தொழில் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழில் நல்லாயிருக்கும், அதில் விரிவாகும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து அந்த குரு எங்கே பார்க்குறாரு? உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஆல்ரெடி இந்த பயிற்சியான ராகுனால பணம் வரப்போகுது. தனகாரன்னு சொல்லக்கூடிய குருவும் தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு பணத்தை பற்றி கவலை இல்லை, எப்படியும் பணம் வரும். நீங்கள் செய்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி, செய்கிற தொழிலுக்கு தகுந்த மாதிரி, போட்டிருக்க முதலுக்கு தகுந்த மாதிரி பணம் வரும். பன்னெண்டாம் இடம் நிம்மதியாக இருக்கிறது, பன்னெண்டாம் இடம் தூக்கம், பன்னெண்டாம் இடம் வெளிநாட்டு பயணங்கள், பன்னெண்டாம் இடம் வெளிநாட்டு வரவு செலவு சொல்றது. அந்த வீட்டு அதிபதியே அந்த இடத்த பார்த்தா அப்ப தொழில் ஸ்தானத்தையும் பார்த்து மறைவு ஸ்தானத்தையும் பார்த்து ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால பணம் கொட்டும். இதுல மாற்று கருத்து இல்லை. ரைட். அவர் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது என்ன சார் நடக்கும்? பத்தாம் இடம்னா அவங்க அத்தை அல்லது மாமியார், அந்த இடத்துக்குள்ள கிரகம் உச்சமா இருக்கு. அந்த இடத்த குருவும் பார்த்தா அத்தைக்கு மாமியாருக்கு வருமானம் உண்டு, நல்ல ஆதரவு உங்களுக்கும் கிடைக்கும். அடுத்த ரெண்டாம் சொன்னேன், நிறைய விளக்கம் சொன்னேன் சார். இப்போ மாத கிரகங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, சூரியனுக்கு விளக்கம் கொடுத்துட்டு செவ்வாய் டைரக்டா உங்களை பார்க்குறாரு. செவ்வாய் யாரு? நாலாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி. நாலுனா சுகம், வண்டி வாகனம், அம்மா எல்லாம் சொல்றது, வயல் இதெல்லாம் சொல்றது. அப்போ புதுசாக சொத்து வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், வண்டி வாங்கிக்கலாம், வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். பதினொன்று நாள் லாபம். அதுக்குள்ள கிரகம் யார்? செவ்வாய். அது உங்கள் ராசியை பார்க்குது. இதுக்கு பேர் செவ்வாயும் சந்திரன் நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டா எனக்கு பேர் என்ன?
சந்திர மங்கள யோகம்னு சொல்றது. அப்ப சொத்து சேர்க்கை உண்டு. ஆனால் ஒரு வகைக்கு அவர் செவ்வாய் வந்து பாதகாதிபதிங்கிறதுனால சகோதர வகையில மன வருத்தம் வராமல் பார்த்துக்கணும். அல்லது ஒரு சொத்தை விற்று ஒரு சொத்து வாங்குற மாதிரி இருக்கும், அதுதான் நடக்குமே தவிர பெரிய பாதிப்பு வராது. ஆனால் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு, அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, விவசாய நிலம் சம்பந்தமாக இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, செங்கற்கால தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லது. புதன் நாலாம் இடத்துல இருக்கு, இருக்கலாம். ஏன்னா புதன் தான் உங்களுக்கு ஒரு ஒரு யோகமான கிரகம். ஒன்பதாம் வீட்டு அதிபதி. அவர் நாலுல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்பாவுக்கு தொழில் நல்லா இருக்கும். அப்பாவோட வருமானம் தொழில் உங்களுக்கு கிடைக்கும். ஆக செவ்வாய் ராசியை பார்க்கும்போது டென்ஷன் ஆகிடக்கூடாது, கோவப்படக்கூடாது. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் அதிகாரம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணக்கூடாது, விட்டு கொடுத்து போயிடணும். குரு நல்ல இடத்துல, ஆறாம் இடத்துக்கு போனாலும் நல்ல இடத்துல இருக்காரு, கடன் வாங்கிடக்கூடாது. விஷயம் அவ்வளோதான். ஆறாம் இடம்னா கடன், நோய், வம்பு, வழக்க சொல்றது. அங்கே குரு போய் தனிச்சிருந்தாருன்னா அதிகமாக தேவையில்லாமல் கடன் வாங்கி மாட்டிடக்கூடாது. ஆறாம் இடம்னா அடி வயிறு. குருனா ஆறாம் இடத்துல போய் குரு இருக்கும்போது குருனா கொழுப்பு, நெய், இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் சொல்றது. அப்போ செரிமான கோளாறோ அஜீரண கோளாறோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆக பாதகங்கள் ஒன்றும் இல்லை. முக்கியமான நான் சொன்ன மாதிரி சனி மாறிட்டாரு, சுக்கிரன் நல்லா இருக்காரு, செவ்வாய் ராஜ கிரகத்தில் ஒன்று செவ்வாய், அது ராசியை பார்க்குது. கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. ஆனால் தொழிலுக்கோ வருமானத்துக்கோ எந்த குறையும் இல்லை. திருமண யோகம் உண்டு, குழந்தை பாக்கியமும் உண்டு. ஏன்னா சுக்கிரன் உச்சம்ல, அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு. ஆக இந்த மாதம் முழுவதும் நல்லது தான் நடக்கும். உங்களுக்கு க ஏற்கனவே இருந்த கஷ்டங்கள்லாம் இப்போ இல்லை. ஒரு வருஷமாகவே படிப்படியாக வந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதையும் சரியில்லைன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஆக மகர ராசி மே மாதம் வெல்லும். மகர ராசிக்காரங்க ஆறாம் தேதி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனம் கவனம் கவனம். ஃபைனான்ஸில் இருக்கிறவங்க, பேங்க்கில் இருக்கிறவங்க, குருக்கள் வாங்கல இருக்கிறவங்க, டூ வீலர் கார் ஓட்டுறவங்க எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. வழிபாடு அப்படின்னா சுக்கிரன் நீர் வீட்டில் இருக்கிறதுனால ஒரு தடவை ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் குளிச்சுட்டு பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.